எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனுடைய பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரை கடகராசிக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானாகப்பட்டவர் 12 ராசிகளில் பிறந்தவங்களுக்கு, அதாவது மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறார், அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் ஆதாரபூர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. பொதுவாக மகர ராசி, கும்ப ராசி இந்த ரெண்டுமே சனி சார்ந்த ராசி, சனியுடைய ராசி. அப்ப இந்த கும்ப ராசிக்கு அதிபதி சனி பகவான். இப்ப ஆகக்கூடிய சுக்கிர பயிற்சி அப்படி பார்த்தா ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கு அதிபதி தான் சுக்கிர பகவான். அப்ப இந்த சுக்கிரனும் இந்த சனி பகவானும் எப்படியாப்பட்ட கிரகம் அப்படி பார்த்தா நட்புக்குடைய கிரகம். சனி வீட்டுல சுக்கிரன் உக்காந்தாலும் சுக்கிரன் வீட்டுல சனி உக்காந்தாலும் நட்பு கிரகம், எப்பயுமே நண்பர்கள். அப்படி பார்த்தா பொதுவாகவே கும்ப ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா திரம்பு ராசி. திரம்பு அப்படின்னா 3 8 குடையவன் மாரகாதிபதி. நிறைய பேர் கேட்பாங்க, ஐயா எனக்கு எந்த திசை நல்லா இல்லை, நல்லா இருக்கிற திசை நான் வரும்போது நான் பார்த்துக்கிறேன், எனக்கு எந்த திசை நல்லா இல்லை அது நீங்க சொன்னீங்கன்னா நான் அந்த திசை வரும்போது கொஞ்சம் எச்சரிக்கையா இருப்பேன் அப்படின்னு கேட்கறவங்க இன்னும் இருக்கதான் செய்யறீங்க. அப்படி பார்த்தா திறத்தக்கூடியவன் 3, மூணாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய். இப்ப பொதுவாக பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு மூணாவது வீடு யாருது? மேசராசி. மேசராசிக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய். அப்ப செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ செவ்வாய் அந்தரமோ நடக்கும்போது அது பாதகமாக தான் இருக்குமே தவிர சாதகமா இருக்காது. அடுத்தது எட்டாம் இடம். எட்டாம் இடம் சொல்றது வந்து பார்த்தா புதன். பொதுவாக புதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கன்னி ராசி. இப்ப கன்னி ராசிக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அப்ப வந்து மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் திசையும் கன்னி ராசிக்கு அதிபதி புதன் திசையும் திசையோ புத்தியோ அந்தரம் நடந்தா அந்த திசா புத்தி வரும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். நமக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். சப்போஸ் நான் சொல்றதுல உங்களுக்கு வந்து டவுட் இருந்ததுன்னா உங்க ஜாதகத்துல நீங்க எடுத்து பாருங்க, உங்களுக்கு எப்ப செவ்வாய் தசை புதன் தசை நடந்ததுன்னு பாருங்க. அந்த திசையில இந்த டேட்ல இருந்து இந்த டேட் வரைக்கும் நான் நல்லா இருந்தேன்னு கேட்டா கண்டிப்பா நீங்க நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த டைம்ல காசு பணம் இழந்து, நம்பிக்கை இழந்து, சந்தோஷத்தை இழந்து, சங்கடப்பட்டு, கடன் ஆயிட்டு, குழப்பத்தோட ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல ஏதோ ஒரு வகையில பாதிச்சிருப்பீங்க. அதுதான் இந்த மாரக திசை. வயசானவங்களா இருந்தாங்க அப்படின்னா செவ்வாய் திசை புதன் திசை வரும்போது கண்டிப்பா கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? 100% இது வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் குழந்தைகளுக்கும் வயசானவங்களுக்கெல்லாம் கிடையாது, எல்லாத்துக்குமே இது ஒண்ணுதான். அப்ப கும்பராசியில பிறந்தவங்களுக்கு செவ்வாய் திசை புதன் திசை சாதகமான திசை கிடையாது, இது பாதகமான திசை.
அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக இப்போ உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவானா இருந்தாலும் இப்ப கும்பராசிக்காரங்களுக்கு நம்ம என்ன சொல்றோம், ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்குது. அப்ப பொதுவாக ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னா அது குறிப்பா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாத சனி நடந்துட்டு இருக்குது. ஒரு மனிதனுக்கு 3 ரவுண்டு ஏழரை சனி பிடிக்கும். அப்படி பார்த்தா இன்னைக்கு முதல் ரவுண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது மங்கு சனி, ரெண்டாவது ரவுண்டு பிடிக்கும் போது பொங்கு சனி, மூணாவது ரவுண்டுக்கும் போது மாரக சனி. மங்கு சனி, பொங்கு சனி, மாரக சனி. அப்ப இது முதல் ரவுண்டு நடக்கிறவங்களா இருந்தா மங்கு சனியில பாத சனி, ரெண்டாவது ரவுண்டு நடக்கிறவங்களா இருந்தா பொங்கு சனியில பாத சனி, மூணாவது ரவுண்டா இருந்தா மாரக சனியில பாத சனி. அப்போ நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய நேரம். கிட்டத்தட்ட 5.5 வருஷமா உங்களுக்கு ஏழரை நடக்குது. கிட்டத்தட்ட இந்த 5.5 வருஷமா சொல்றதை விட 2 வருஷ காலமா யாகப்பட்ட போராட்டம். ஏன்னா சனி பகவான் பொறுத்த வரைக்கும் ஆரம்பிக்கும் போது இடையில விட முடியும் போதுதான் தொந்தரவு ஜாஸ்தியா கொடுப்பான். கரெக்டா இப்ப 2 வருஷ காலமாவே கும்பராசிக்காரங்களுக்கு எதையை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோன்ற அளவுக்கு தான் சிரமம் இருக்குது. நான் போகாத கோயில் இல்லை சாமி, வைக்காத வேண்டுதல் இல்லை, பார்க்காத ஜோசியம் இல்லை, எல்லாம் பார்த்துட்டேன். 2 வருஷமா நான் அவ்வளோ போராடிட்டு இருக்கிறேன்னு சொல்ற கும்பராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட அதாவது இன்னொரு 2 வருட காலம் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா இன்னும் 2 வருஷத்துல உங்களுக்கு ஏழரை முடியுது. அதே மாதிரி இப்ப சனி பகவான் வந்து வக்கரத்தில் இருக்கிறாரு. அப்ப வக்கரத்தில் இருக்கும்போது ஜூலை மாசம் 13ஆம் தேதியில் இருந்து நவம்பர் 28 வரைக்கும் இந்த காலகட்டம் ஒரு 4.5 மாசம் உங்களுக்கு நல்லதா இருக்கும். சரிங்களா? ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய சனி ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிரன் எப்படி இருக்க போறாங்க அப்படின்றதுதான் இதனுடைய கான்செப்ட். அப்படி பாத்தீங்கன்னா இப்போ உங்க ராசிக்கு இப்ப பொதுவா பாத்தீங்கன்னு வச்சுக்கோ, 4ஆம் பாவகத்துக்கும் 9வது பாவகத்துக்கும் அதிபதி தான் இந்த சுக்கிரன். உங்களுக்கு 4வது ராசின்னா யாரு? ரிஷப ராசி. 9வது ராசின்னா யாரு? அதாவது துலா ராசி. இந்த 2 ராசிக்கு அதிபதி தான் சுக்கிரன். அப்ப இந்த சுக்கிரனுடைய ராசியில கட்டான்றது வந்து சுக்கிரன் வந்து 4, 9 கூடிய அதிபதி. இப்ப உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறார். 6ஆம் இடம்ன்றதை பொறுத்த வரைக்கும் ருண ரோக சத்ருஸ்தானம். அப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேருக்கு இந்த உடல் உபாதைகள் எல்லாம் இப்ப கொஞ்சம் சரியாகக்கூடிய ஒரு வாய்ப்பு. சரிங்களா? 6ஆம் இடம்ன்றது ருணரோக சத்ருஸ்தானம், உடல் உபாதைகள் கொஞ்சம் சரியாகக்கூடிய வாய்ப்பு. இது எந்த காலகட்டம் பார்த்தா ஆவணி மாதம் 5ஆம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் 29ஆம் தேதியிலிருந்து, அதே ஆங்கிலத்துக்கு சொல்லும் அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 14 தேதி வரைக்கும் இந்த 25 நாள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கொஞ்சம் உடல் உபாதைகள் கண்டிப்பா கொஞ்சம் நல்லா இருக்கும். தேவையில்லாத விஷயத்துல நாமளா போய் இறங்குற வரைக்கும் நமக்கு பாதகம், அதாவது பாதகம் இல்லை, சாதகம் தான்.
அதே மாதிரி தேவை என்ன விஷயம், தேவையில்லாத விஷயம் என்ன, அது மட்டும் நீங்க பிரிச்சு கத்துக்கோங்க. இந்த விஷயம் நமக்கு ஆகாது, வேண்டாம் அப்படின்னா அது விட்டுருங்க. அறகுழப்பத்துல செய்யாதீங்க. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி. வெளிநாடு போறதுக்கு முயற்சி பண்றீங்களா, முழு எண்ணம் இருந்தா முயற்சி பண்ணுங்க. சுய தொழில் ஆரம்பிக்கலாம்னு எண்ணம் இருக்குதுங்களா, குழப்பம் வேண்டாம். முழுமையா எண்ணம் இருந்தா ஆரம்பிங்க. இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, கல்யாண வேலை ஆரம்பிக்கலாமா, இது போல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்களா, அசையாத சொத்துக்கள் நீங்க வாங்கிட்டா இப்ப நீங்க பிரச்சனையே இல்லை. அசையும் சொத்துக்கள் வேண்டாம். இப்ப நீங்க ஒரு காவல் படை, அதாவது ஒரு அரசியல் இருக்கிறீங்க, ஒரு காவல்துறையில் இருக்கிறீங்க, ஒரு டாக்டர், அதாவதுன்றது ஒரு மருத்துவத்துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் இந்த டைம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அதாவது நம்ம வந்து ஒரு அங்கீகாரத்தோட ஒரு வேலையில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. சரிங்களா? அப்படி பார்த்தா பொதுவாக கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். அப்ப சனி பகவானை வச்சு நம்ம வழிபாடு செய்ய மாட்டோம் இல்லையா? மகர ராசி கும்பராசியில பிறந்தவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அதிபதி சனி தான். சனி வீட்டில் வச்சு நம்ம கும்பிட மாட்டோம். எப்பயுமே சனி பிடிச்சிருந்தா மட்டும்தான் திருநள்ளாறு போவோமா தவிர, ஆனா வீட்டில் வச்சு நம்ம கும்பிட மாட்டோம். அப்ப நம்ம என்ன சாமி கும்பிட்டா நல்லது அப்படி நீங்க எடுத்துட்டீங்கன்னா குற்றால ஈஸ்வரர், குற்றால நாதர் குற்றாலத்துல இருக்கு. அங்க ஒரு தடவையாவது ஒரு தடவை நீங்க போயிட்டு வாங்க, உங்களுக்கு பிடிச்ச எல்லாமே சரியாகும். கிட்டத்தட்ட எனக்கு படிப்பு நல்லா ஏறலன்னு சொல்றீங்களா, அங்க போயிட்டு வாங்க, உங்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும். அதே மாதிரி எனக்கு வந்து பார்த்தோம்னா படிச்சுட்டேன், எனக்கு படிப்புக்கு தகுந்த வேலை இல்லாம நான் சுத்திக்கிட்டு இருக்கிறேன், அங்க போங்க, உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்ல வேலை வாய்ப்பு இருக்கு, ஆனா அந்த சரியான முறையில் எனக்கு அந்த இடத்துல திருப்தி இல்லை, நல்ல பேர் இல்லை, மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை, வேலை செஞ்சு நான் திருப்தி இல்லாம செய்யறேன்றீங்களா, நான் சொல்றதுக்கு எல்லாமே நீங்க குற்றாலம் போயிட்டு வாங்க. அது போல பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பா குற்றாலநாதர், குற்றால ஈஸ்வரரை வழிபடுங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில திருப்பு முனையை பார்க்கலாம். சரிங்களா? அது போக பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் உங்க ராசிக்கு 6ல வராரு. இப்ப 6ல வரதுனால இப்ப வண்டி வாகனம் எடுக்கிற மாதிரியோ மாத்துற மாதிரியோ புதுப்பிக்கிற மாதிரி எண்ணங்கள் ஏதாவது இருந்தா இப்ப பண்ண வேண்டாம். வீட்டு வேலைக்கு சம்மந்தப்பட்டது, மண்ணுக்கு சம்மந்தப்பட்ட வேலை இருந்தா ஆரம்பிங்க, அது உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தா உங்களுக்கு வந்து பார்க்கும்போது சுக்கிரன் உங்க ராசியை 8ஆம் இடமா பார்க்கிறாரு. 8ஆம் இடமா பார்க்கறதுனால ஹெல்த் கண்டிப்பா நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த கிரை பண்ண முடியாம இடம் பிரச்சனை தான் இருந்ததுன்னா கண்டிப்பா கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதை விட பார்த்துட்டீங்கன்னா இந்த குடும்பத்துக்குள்ளார ஏற்பட்ட சங்கடங்கள் இதெல்லாம் இருந்தா கண்டிப்பா கொஞ்சம் சரியாகும். எது எப்படியோ மொத்தத்துல கும்பராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியில அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்ப சனி பகவானும் வக்கரத்துக்கு வந்திருக்கிறாரு. அது ஒரு வகையில உங்களுக்கு ஒரு ஃபேவரான விஷயம். ரெண்டாவது, இந்த ஆவணி மாசம் சூரியன் தன் சொந்த வீட்டுல உட்கார்ந்துருக்கிறார். 7ஆம் இடத்துக்கு அதிபதி 7ஆம் இடத்துலயே உட்கார்ந்துருக்கிறார். இந்த ஒரு மாசத்துல மட்டும்தான் சூரியன் வந்து 7ஆம் இடத்துல வருவார். மற்ற நாட்கள் பார்த்தா வெவ்வேறு இடத்துல தான் இருப்பார். அப்ப 7ஆம் இடம்னா திருமணஸ்தானம். அப்ப திருமணத்துக்கு வரன் பார்க்கிற கும்பராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா ஆவணி 1ல இருந்து ஆவணி 31க்குள்ளார நீங்க முயற்சி எடுங்க, திருமண வாழ்க்கை உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? சூரியன் 7ஆம் இடத்துல வந்தது திருமணத்துக்கு உங்களுக்கு பரவாயில்லை. ஏழரை சனின்றது நடந்துகிட்டு இருந்தாலும் சனி பகவான் வக்கரமானது உங்களுக்கு பரவாயில்லை. குறிப்பா பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல போய் இன்னைக்கு வந்து சூரியன் அதாவது சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுடைய வாழ்வாதாரம் கண்டிப்பா நல்லா இருக்கும். சரிங்களா? அதில் எது எப்படியோ ஆனா மொத்தத்துல அதாவது சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி காலம் அதாவது உங்களுக்கு ஆவணி 5ல இருந்து ஆவணி 29க்குள்ளார கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்லது தான் கொடுப்பாரே தவிர கெட்டது கொடுக்க மாட்டாரு. நீங்க பயப்பட வேண்டாம். சரிங்களா?